முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி ஆறுமே. ஆமாங்க, வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் முருகா என்னப்பா என்னை காப்பாற்று அப்படின்னு நீங்க கூப்பிட்ட அந்த ஒரு குரலுக்கு ஓடி வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய முருகக் கடவுள் தாங்க. அந்த முருகக் கடவுள் மாதிரி வேறொரு தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நான் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன், தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை, என்னுடைய பிரச்சனைக்கு யாராலையும் தீர்வு சொல்ல முடியாது அப்படின்னு நீங்க முடிவு செய்த பிரச்சனைகளையும் நொடி பொழுதில் அந்த பிரச்சனையை தலைகீழாக மாற்றி உங்களுக்கு சாதகமாக அந்த பிரச்சனையை இல்லாமல் செய்யக்கூடியவர் நம்முடைய முருகக் கடவுள். அந்த முருகக் கடவுளை வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான நாள் தான் இன்றைய தினம். இன்றைய தினம் சனிக்கிழமை, தை மாதத்தோட கிருத்திகை திதி. ஒரு ஆண்டுக்கு பல கிருத்திகைகள், பனிரெண்டு மாதத்திற்கு பனிரெண்டு கிருத்திகை வருது. அதுல மிக மிக முக்கியமான கிருத்திகை அப்படின்னு பார்த்தா தை மாதத்தோட கிருத்திகை, ஆடி மாதத்தோட கிருத்திகை, கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அந்த கிருத்திகை. இன்னைக்கு தை மாதத்தோட கிருத்திகை சனிக்கிழமை என்று வருகின்றது. இன்று காலையிலிருந்து ஆறு மணிலிருந்து ஆரம்பிச்சு நாளை காலை ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி வரைக்கும் இந்த கிருத்திகை திதியானது நீடிக்கிறது. இந்த தினத்துல நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய சில முக்கியமான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறதா இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பதிவை தொடர்ந்து பாருங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல பதில் தரக்கூடிய பதிவாக இந்த பதிவு நமக்கு இருக்க போகிறது. தை மாத கிருத்திகை ஏன் அவ்வளோ சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் ஒரு வருடத்தோட பத்தாவது மாதம். மார்கழி மாதம் தேவர்களுடைய விடியற்காலை பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் அப்படிங்கிறது தேவர்கள் இறைவனை வழிபடக்கூடிய ஒரு மாதமாக கருதப்படுது. அதனாலதான் இந்த தை மாதத்துல வரக்கூடிய அனைத்து விசேஷங்களுமே சிறப்பு வாய்ந்தவை. இந்த தை கிருத்திகை ஆகட்டும், தை பூசமாகட்டும், தை அமாவாசை ஆகட்டும், இது எல்லாமே ரொம்ப சிறப்பான நாட்களாக கருதப்படுதுங்க. இந்த கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை முறைப்படி எப்படி இருக்கணும்னா நம்ம நேத்தி பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கே நம்ம வந்து இதை ஆரம்பிச்சிடணும். எப்படி வந்து ஏகாதசி விரதம் நம்ம முதல் நாள்ல இருந்து ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரியே இந்த கிருத்திகை விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க முதல் நாள்லே மதிய சாப்பாடோட அவங்க நிறுத்திடணும். இரவுல இருந்து சாப்பிடக்கூடாது. இன்று முழுவதும் சாப்பிடாம இருந்து மாலை நேரத்துல பூஜைகள் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து சாப்பாடு சாப்பிடலாம். இந்த கிருத்திகை விரதம் அந்த வழிபாடெல்லாம் வந்து பகல் நேரத்துல செய்வதை காட்டிலும் இரவு ஆறு மணிக்கு மேல செய்வது, அதாவது மாலை ஆறு மணிக்கு மேல செய்வது நல்லது. இந்த கிருத்திகை இந்த திதியை வந்து நம்ம வந்து வழிபடுவதற்கு காரணமே அந்த ஆறு கிருத்திகை பெண்கள் தான். முருகனை வளர்த்த அந்த ஆறு பெண்கள் வானத்தில் இப்ப நட்சத்திரங்களாக இருக்கின்றார்கள். ஸோ அவங்க வந்து வானத்துல தெரிகிறப்ப நம்ம இந்த முருகனுக்கு இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது அந்த கிருத்திகை பெண்களோட ஆசியும் நமக்கு மறைமுகமாக கிடைக்கும். அதனால நீங்க இன்று மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க ஏதாவது ஒரு சிறப்பான தீப வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. முதல் தீப வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீப வழிபாடு தான். இந்த தீபத்திற்கு இணையான தீபம் வேற எதுவுமே இல்லைன்னு கூட நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு நன்மைகளை நமக்கு தரக்கூடியது இந்த வெற்றிலை தீபம். ஆறே ஆறு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலையை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சத்திரியோ நூல் திரியோ போட்டு ஏத்துங்க. அந்த தீபத்திற்கு முன்பு ஐந்து நிமிடம் முதல் பத்து நிமிடம் வரை அமர்ந்து மானசீகமாக உங்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருந்தாலும் அது நிறைவேற வேண்டும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கோங்க. குழந்தை வரம் இல்லாதவர்கள் பாலாடை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சொந்த வீடு இல்ல வீடு வந்து பாதியிலே நிக்குது, மேற்கொண்டு எங்களால கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க செங்கல் தீப வழிபாடு அதை வந்து செய்யலாம். அல்லது மாவிளக்கு தீபம் இன்னைக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப உகந்தது. தை செவ்வாயில முருகனுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றுவது நம்ம வாழ்க்கையில கோடி புண்ணியங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. சரி, யாரெல்லாம் இன்று அவசியம் இந்த வழிபாடுகளை செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயர் பதவி வேண்டும், பதவியில வந்து எனக்கு அடுத்த இடத்துக்கு நான் போகணும், ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவசியம் இந்த வழிபாடு இன்னைக்கு செய்யணும். செவ்வாய் தோஷத்தினால பாதிக்கப்பட்டவர்கள், ஏன்னா செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி முருக கடவுள், செவ்வாய் தோஷத்தினால பாதிப்பு அதனால் வரக்கூடிய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் இன்றைய தினம் இந்த தீப வழிபாடுகளை நிச்சயமாக செய்யணும். அல்லது அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் பங்கு பெற வேண்டும். அடுத்து குடும்பத்தில் எப்பொழுதும் வறுமை வந்து இருக்குது, அந்த வறுமை போயிட்டு செல்வ செழிப்பு வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த வழிபாடு செய்யலாம். நோய் நொடியினால் கஷ்டப்படுறவங்க அவங்க வந்து இந்த வழிபாடு செய்யலாம். கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க அவங்க இந்த வழிபாடை இன்னைக்கு அவசியம் செய்யணும். அதனால எல்லாருமே இன்றைய தினம் வழிபாடு செய்வது அவசியம். நீங்க இன்னைக்கு எந்த தீபம் ஏத்தனாலும் சரி, அந்த தீபத்துல ஒரே ஒரு சிட்டிகை இந்த பொருளை மட்டும் சேருங்க. என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சுக்கு பொடி. இந்த பொடி அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது. இப்ப நான் வெற்றிலை தீபம் ஏத்துறேன் இல்லையா, அதுல வந்து நான் ஒரே ஒரு சிட்டிகை இந்த சுக்கு பொடியை மட்டும் சேர்க்கிறேன். இதனால நமக்கு எந்த கெடு பலன்களும் வராது, மாறாக நல்ல பலன்களை நமக்கு வந்து சேருங்க.
ஏன்னா சுக்கு அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீயவைகளை அழிப்பது மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீயவற்றை அழித்து நமக்கு நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். நீங்க ஏ வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் சரி, அல்லது நான் வெற்றிலை கிடைக்கலங்க, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், ரெண்டே ரெண்டு நெய் தீபம் மட்டும் நான் ஏற்றி வைக்கிறேன் அப்படின்னாலும் சரி, நீங்கள் அந்த நெய் தீபத்தில் கூட ஒரு சிட்டிகை சுக்கு தட்டி போடலாங்க. இல்லை நான் வந்து பாலாடை தீபம் ஏற்றுறேன், நான் செங்கல் தீபம் இன்னைக்கு ஏற்ற போகிறேன், சொந்த வீடு எனக்கு வேணும், நான் செங்கல் தீபம் ஏற்ற போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் அதில் ஒரு சிட்டிகை சுக்கு போடலாம். இல்லை நான் மாவிளக்கு இன்னைக்கு ஏற்ற போகிறேன், நான் மாவிளக்கு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன், அதில் நெய் விட்டு நான் ஏற்ற போகிறேன் முருக கடவுளுக்கு அப்படின்னாலும் நீங்கள் அந்த நெய்யில் ஒரு சிட்டிகை, ஒரே ஒரு சிட்டிகை அந்த சுக்கு பொடியை போட்டு ஏற்றுங்க. ஏன்னா இதை மாதிரி சிறப்பான நாட்கள் வருடத்தில் ஒரு நாள் தான் வரும். அந்த நாளில் இப்படி நம்ம ஏ ஏற்றுவதால் நமக்கு மிக பல நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அதனால் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த ஒரு ஒரே ஒரு சிட்டிகை போட்டு நீங்கள் ஏற்றுங்க, அதுவே வந்து போதுமானது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது வந்து விரைவில் உங்கள் கைகளில் வந்து சேரும்.
நீங்கள் ஏதாவது ஒரு சிறப்பு தீப வழிபாடு செய்யும்போது நீங்கள் அவசியம் நெய்வேத்தியம் ஏதாவது நிச்சயமாக இன்றைக்கி வைக்கணுங்க. சில பேர் வடை பாயாசம் செஞ்சு படையல் பண்ணுவாங்க, சில பேர் மாவிளக்கு வழிபாடு செய்வாங்க. நீங்கள் இன்றைக்கி அவசியம் செய்ய வேண்டிய ஒரு நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் அப்படிங்கிறது இன்றைக்கி நீங்கள் செய்யணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று முருகனை இந்த வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது நமக்கு பல கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக வில்வ இலைனா நம்ம சிவபெருமானுக்கு தான் அதை அர்ச்சனை செய்வதற்கு உபயோகப்படுத்துவோம். ஆனால் இந்த தை கிருத்திகையில் முருகனுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது ரொம்ப நல்லது. ஆகவே இந்த நாளை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. உங்களால் முடிந்த தீப வழிபாடுகளை செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.